அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரீசன்ட் டேஸில் நிறைய பேருக்கு views போகலை, இது பெரிய தலைவலியாக இருக்குது. ரெவன்யூ வரலை, அதை விட பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸோடைய அல்காரிதம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் போடுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தே ஆகணும். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி உங்கள் சேனலுடைய அனலிட்டிக்கை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறாங்க யூடியூப்பில் அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு உங்கள் சேனலில் நீங்கள் புதிய ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுங்க. இல்லை ஒய்டி ஸ்டுடியோவில் இந்த இடத்த யாருமே செக் பண்ணுறதில்ல. நம்ம நிறைய கொச்ச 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 கொச்சன்னு ஷார்ட்ஸ் போட்டால் views போகும் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை ஷார்ட்ஸ் போடுறீங்க அதையும் சொல்லுங்கள். ஸோ இப்போ ஷார்ட்ஸுடைய நியூ அல்காரிதம் என்னென்னட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் இந்த 10 மினிட்ஸை இந்த வீடியோவுக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஏன் views குறையுது, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எப்படி நம்ம ஷார்ட்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Views போகுதா இல்லையா அப்படின்றத எங்கே போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் விளம்பரங்கள் வரலை, views போகலை அப்படின்னு நிறைய பிரச்சனை சொல்லியிருக்கீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு Kanitamiltech நம்ம சேனல் தான், இந்த சேனல் தான், வீடியோஸ் போங்க. AdSense 2025 விளம்பரங்கள் வராது, views போகாது, உடனே பாருங்கள். ஸோ இப்போ ஆட்சென்ஸோடைய பாலிசிஸ் எல்லாம் நிறையவே மாறி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு விளம்பரங்கள் வரலை. அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வீடியோ போட்டால் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கலாம். அதே போல் தான் வியூஸ்க்கும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி கண்டென்ட் போட்டால் அதிகமாக views போகும், அதிகமாக விளம்பரங்கள் வரும். நெக்ஸ்ட்டு ரீசன்ட் டேஸில் 3 அப்டேட் வந்திருக்கு, சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். சூப்பரான 3 அப்டேட், views நிறைய வரும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் ஒன் டேக்கு முன்னாடி. நெக்ஸ்ட்டு மெயில் ஐடி செக் பண்ணுங்கள், இல்லைன்னா சேனல் டிலீட். இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது. நிறைய பேர் எவ்வளோ தான் வீடியோ போட்டாலும் views போகலை, ரெவன்யூ வரலன்றீங்க. நிறைய டவுட்ஸ்க்கு வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லை, யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய YT studio அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸை எப்படி கணக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸை எப்படி நம்ம நல்லா வியூஸ் போக வைக்கணும், இதை நீங்கள் பார்க்கணும். ஜஸ்ட் 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். 222 222 வியூஸ் போயிருக்கு. நல்லா லிசன் பண்ணுங்க. 5 லைக் வந்திருக்கு, 2 கமெண்ட் வந்திருக்கு. ஸோ வந்து இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, 222 வியூஸ், அது நம்மளுடைய ஒரிஜினல் வியூஸ் கிடையாது. இப்போ நீங்கள் பாருங்கள் ஒரிஜினல் வியூஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கீழே கொடுப்பாங்க, உங்கள் ஷார்ட்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுப்பாங்க. Nice viewer as similar to what you usually get. So யூஸ்வலாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை ரேங்கிங்கில் 7th பிளேஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து 224ன்னு உள்ளே காமிக்குது. இதுவும் உங்களுடைய ஒரிஜினல் வியூஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி 222ன்னு காட்டுச்சு, இப்போ 224ன்னு காட்டுது. இப்போ இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் 3 ஹவர்ஸ் 42 மினிட்ஸில் நீங்கள் வீடியோ போட்டிங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இது மேலே தான் போயிருக்கு இந்த ஷார்ட்ஸ், சரிங்களா? அதுக்கு கீழே 3 ஷார்ட்ஸ் வந்து டவுனில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 3 ஷார்ட்ஸ்க்கு மேலே தான் போயிருக்கு. இது ஒரு முன்னேற்றம். ஸோ உங்கள் சேனலில் என்ன வியூஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ முன்னாடி இருக்கிற அந்த 222 மட்டும் வச்சு கணக்கு பண்ணாதீங்க. உள்ளே வாங்க. உள்ளே வந்து ஃபர்ஸ்ட் 3 ஹவர்ஸ், அதாவது நான் போட்டே ஷார்ட்ஸ் 3 மணி நேரம் தான் ஆகுது. அதில் இதுக்கு முன்னாடி ஒரு 3 ஷார்ட்ஸுக்கு கீழே இருந்து மேலே வந்திருக்கு. இதுவே ஒரு பெரிய வெற்றி தான் உங்களுடைய ஷார்ட்ஸ் உங்களுடைய சேனலுக்குள்ளார. நெக்ஸ்ட்டு இதை நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ ஓவர் வியூ, ரீச், என்கேஜ்மெண்ட், ஆடியன்ஸ்னு இருக்குது. இப்போ கீழே அவங்க கொடுத்துருப்பாங்க நைஸ் நைஸ்ன்னு கொடுத்துட்டாங்க, நல்லா இருக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிமிலர் ஆடியன்ஸ் தான் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்கல. ஆனால் ஷார்ட்ஸ் நல்லா இருக்கு, நின்று பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வியூஸ் 225 இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம 222 பார்த்தோம், அதுக்கப்புறம் 224 பார்த்தோம், நெக்ஸ்ட்டு 225. இதுவும் நம்மளுடைய ஒரிஜினல் வியூஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரியல் டைம், இங்கே நீங்கள் செக் பண்ணுங்க. இந்த real time short speed, channel page, YouTube search, other YouTube features. இப்போ ஷார்ட் ஸ்பீடில் தான் நிறைய போகுது. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஷார்ட்ஸில் ஃபர்ஸ்ட் 3 செகண்ட்ஸ் ஒரு ஈர்ப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் பேசணும், சரிங்களா? நெக்ஸ்ட் ரீச், இதை நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ ரீச்சும் அதே போல் தாங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் என்கேஜ்மெண்ட், இதுதாங்க முக்கியமான பாயிண்ட்ஸ். என்னன்னா என்கேஜ்டு வியூஸ், இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் வியூஸ். ஸோ இதுதான் உங்களுக்கு மானிடைசேஷனுக்கு எடுத்துப்பாங்க. 52 வியூஸ்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் என்கேஜிங் வியூஸ். ஸோ கண்டிப்பாக இது மூலம் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு. இந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்து மானிடைசேஷனுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வியூ டூரேஷன், ஓகே க்ரீனில் இருக்குது, ஆனால் டிக்கில் இருக்குது, ஓகே. ஆனால் இந்த ஏரோ மார்க் வந்து மேலே இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா how viewers engaged 23% தான் ஸ்டே நின்று வாட்ச் பண்ணுறாங்க, மீதி 76% வந்து ஸ்வைப் பண்ணுறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷார்ட்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கு ஆடியன்ஸ் கம்மியாக இருக்கலாம், நீங்கள் ஒரு புதிய யூடியூபராக இருக்கலாம், உங்களை விட நிறைய ஃபேமஸானவங்க அந்த டைமில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கலாம். அப்படி அப்லோட் பண்ணும்போது உங்கள் ஷார்ட்ஸை பார்க்காம ஃபேமஸானதை பார்க்கலாம். ஏதாவது ட்ரெண்டிங் நியூஸ் அந்த டைமில் அப்லோட் ஆகியிருக்கலாம், அதையும் உங்கள் ஷார்ட்ஸையும் ஒன்றா எடுத்து கொடுக்கும்போது ட்ரெண்டிங்கை தான் டச் பண்ணுவாங்க. அதுக்காக உங்கள் ஷார்ட்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷார்ட்ஸ்க்கான அனலிட்டிக்ஸ். இதுவே ஓவரால் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓவரால் எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வாங்க, நெக்ஸ்ட்டு அகைன் வெளியே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அகைன் நான் வெளியே வரேன். இப்போ பாருங்கள், திரும்பவும் இங்கே 222 வியூஸ் தான் இருக்குது. இதுக்கு உள்ளார எத்தனை இடத்துல வியூஸ் அப்டேட் ஆகிருந்தது, நம்ம எந்த இடத்துல போயிட்டு ஒரிஜினல் வியூஸ் பார்த்தோம் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஷார்ட்ஸ் எதுக்கும் கவலை வேண்டாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதை நான் டச் பண்ணிக்கிறேன். அதே போல் வீடியோ பர்ஃபார்மன்ஸை நான் டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு வியூஸ் டவுன் ஆயிருக்கு, இதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்காங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஷார்ட்ஸ்க்கும் அந்த ஷார்ட்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரியல் டைம் பார்த்தீங்கன்னா 353. இங்கே பார்த்தீங்கன்னா short speed, browser feature, channel page, suggested video, YouTube search இந்த மாதிரி பார்க்குறாங்க. இப்போ என்கேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இப்போ என்கேஜ்டு வியூஸ் 114 கீழேருந்து மேலே தான் போகுது. ஆனால் முன்னாடி எவ்வளோ பார்த்தோம்? 353 பார்த்தோம். இப்போ இதில் மானிட்டைசேஷனுக்கு எதை எடுப்பாங்க? 114 தான் எடுப்பாங்க. நமக்கு முன்னாடி எவ்வளோ வேணால் வியூஸ் போயிருக்கலாம் லட்சத்தில். அவங்க இப்படி ஸ்வைப் பண்ணுறதெல்லாம் கணக்கு கிடையாது. என்கேஜிங் வியூஸ் மட்டும்தான் கணக்கு எடுப்பாங்க. இது முன்னாடியே வந்த அப்டேட்டு நிறைய பேருக்கு தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்டேடு டு வாட்ச் 33% பார்க்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைக் பார்த்தீங்கன்னா 13 லைக் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய என்கேஜிங் வியூஸ் மட்டும் செக் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் உங்களுடைய ஒரிஜினல் வியூஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக 8946014557. நீங்கள் யூடியூப் பற்றி பேசிக் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இல்லைனா உங்களுக்கு ரீயூஸ்டு ரிப்பீட் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். புதிய யூடியூபர்ஸ் பேசிக் ரீசார்ஜபிள் அமௌண்ட்டு தான் 199. நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணி யூடியூப் பற்றி பேசிக் கற்றுக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் பயனடைஞ்சவங்களுடைய லிஸ்ட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன் 8946014557. இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.